வாக்காளர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் இரத்த தான முகாம் நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி சார் ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் வாக்காளர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் அறந்தாங்கி சார் ஆட்சியர் தலைமையில் இரத்த தான முகாம் நடைபெற்றது. தமிழகத்தில் தற்பொழுது தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ளது. நூறு சதவீத வாக்களிக்க வேண்டும், வாக்களிப்பது நமது உரிமை, கையூட்டு பெறாமல் வாக்களிப்போம் என பல்வேறு விதமாக வாக்காளர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் வருவாய்த்துறையினர், காவல்துறையினர் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கலந்து கொண்டு இரத்த தானம் வழங்கினர். இந்த இரத்த தான முகாமிற்கு அறந்தாங்கி சார் ஆட்சியர் ஆனந்த் மோகன் தலைமையில் வட்டாட்சியர் மார்ட்டின் லூதர் கிங், நேர்முக உதவியாளர் சுரேஷ் கண்ணன், மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஜரீனா பேகம், அறந்தாங்கி காவல் துணை கண்காணிப்பாளர் ஜெயசீலன், JCI அமைப்பின் தலைவர் செல்வகுமார் மற்றும் வருவாய்த்துறை அலுவலர்கள், காவலர்கள் உட்பட சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர், அறந்தாங்கி வட்டார மருத்துவ அலுவலர் இத்ரிஸ், இரத்த தான வங்கி தலைவர் மருத்துவர் ராதாகிருஷ்ணன் தலைமையிலான மருத்துவ குழுவினர் கலந்து கொண்ட இரத்த தான முகாமில் கலந்து கொண்டு இரத்த தானம் வழங்கினர்.
குரூப் எழுது. அங்க எங்க
ஆ இருக்கு.